இது அவங்கள குற்றஞ்சாட்டுவார் நிற்கக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ணுறோம் மக்கள்? ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது என்ன தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்ட பிரச்சனையா இது? அவருக்கு பாராட்டு. அவர் சொன்னாலும் ஆணையம் சொன்னாலும் கேட்பதில்லை, அது கர்நாடகம் தான் தப்பு பண்ணுது என்று பாஜகவுக்கு ஒரு ஆதரவு, பாஜக கையாள் அழுதற்கு ஆதரவு, சும்மா அது உறவோட காங்கிரஸோட அப்படி போலி கோபம். இதை கேட்டு இதை பெறுவதற்கு எந்த முயற்சியும் ஆளுங்கட்சி திமுக எடுக்கிறதில்ல, எப்பவுமே எடுக்கிறதில்ல, இப்போ எடுக்கல. எதிர்கட்சிகள் என்ன பண்ணுது? ஒரு அறிக்கை விடுறதோட சரி. எனவே அங்கே பாதிப்பு வந்தால் நம்ம தஞ்சாவூர்காரங்க போராடணும், தஞ்சாவூருக்கு பாதிப்பு வந்தால் மதுரை போராடணும். அப்படி இல்லை உறவு இருக்கணும். அது இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். குடிதண்ணீரும் இல்லாமல் சிக்கலாகி கிடக்கக்கூடிய காலத்தில் எவ்வளவு நையாண்டியாக துரைமுருகனால் பேச முடிகிறது. தண்ணீர் அதிகம் இருந்தாலும் இல்லை என்பார்கள், இல்லை என்றாலும் இல்லை என்பார்கள். ஒரே பாட்டு தான் அவர்கள். என்னுடைய தனிப்பட்ட கருத்து மேற்கேத்தாட்டில் அணை கட்டலாம் என்பது என்று பகிரங்கமாக சொல்றார். தனிப்பட்ட கருத்து தான் அந்தரங்கம், அது வெளிவந்துருது இல்லை. அப்படி சொன்ன நபர் கஜேந்திர சிங் ஷெகாவத், பாஜகவின் நீர்வளத்துறை அமைச்சர் டெல்லி. முல்லை பெரியார் பிரச்சனை வரும்போது மலையாளிகள் கொட்டமடித்த பொழுது தஞ்சாவூரிலே போராட்டம் நடத்தினோம், முழு அடைப்பு நடத்தினோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவையில் நையாண்டித்துறை அமைச்சராக ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு தெரிந்தவர் தான், துரைமுருகன். அவருக்கு அதிகாரப்படி நீர்வளத்துறை ஒதுக்கியிருப்பதாக சொல்லுகிறார்கள். அது பற்றி அவருக்கு அதிகம் தெரியுமா என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் காவிரியை பலி கொடுப்பதில் கூட நையாண்டியாக மக்களை மடைமாற்றி ஏமாற்றக்கூடிய ஆற்றல் உள்ளவர். கிண்டல் கேலி, ஒரு கடுமையான வாழ்வாசாவா பிரச்சனையை கூட கிண்டல் கேலியாக பதில் சொல்லி மடைமாற்றி தன்னுடைய ஆட்சியை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர் என்று மு.க. ஸ்டாலின் பெருமகிழ்ச்சி அடையலாம் அந்தரங்கத்தில் துரைமுருகன் பற்றி. அண்மையில் அவர் உதிர்த்த நகைச்சுவை என்பது 1/5/2024 அன்று மேனாள் சென்னை மேனாள் பூங்காவில் மேனாள் ஈகியருக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்திவிட்டு செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது காவேரி சிக்கலை பற்றி பேசுகிறார்.
தமிழகத்திற்கான தண்ணீரை திறந்து விடுகிறோம் என்று கர்நாடக அரசு எப்போதுமே சொன்னது கிடையாது. அதிகமாக தண்ணீர் இருக்கும் போதும் சரி, குறைவாக தண்ணீர் இருக்கும் போதும் சரி, எப்போதுமே ஒரே பாட்டைத்தான் பாடி வருகிறார்கள். காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் காவிரியில் நீரை திறந்துவிட வேண்டும் என்று உத்தரவிட்ட பின்னரும் தண்ணீரை திறந்துவிட மாட்டோம் என்று கூறுகிறார்கள். கர்நாடக அரசு மத்திய அரசை மதிக்காமல் செயல்படுகிறது. இதை கேள்வி கேட்க வேண்டியது சுப்ரீம் கோர்ட் தான் என்பதால் அதை கண்டிப்பாக நாங்கள் நாடுவோம். எப்படி பாருங்க, லட்சக்கணக்கான ஏக்கர் தண்ணீர் இன்று சாவியாகி வறண்டு குடி தண்ணீரும் இல்லாமல் சிக்கலாகி கிடக்கக்கூடிய காலத்தில் எவ்வளவு நையாண்டியாக துரைமுருகனால் பேச முடிகிறது. தண்ணீர் அதிகம் இருந்தாலும் இல்லை என்பார்கள், இல்லை என்றாலும் இல்லை என்பார்கள், ஒரே பாட்டுத்தான் அவர்களுக்கு என்று ரொம்ப ஒரு கடினமான சிக்கலை நகைச்சுவையாக சொல்லி மடைமாற்றுவது மக்களை. அதுதான் ஸ்டாலினுக்கு தேவை வேண்டும். அப்போ இதில் புதுசாக சான்றிதழ் என்ன கொடுக்குறாரு? காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் காவிரியில் நீரை திறந்துவிட வேண்டும் என்று உத்தரவிட்ட பின்னரும் தண்ணீரை திறந்துவிட மாட்டோம் என்று கூறுகிறார்கள். கர்நாடக அரசு மத்திய அரசை மதிக்காமல் செயல்படுகிறது. எவ்வளவு கவலை பாருங்க, மத்திய அரசை மதிக்காமல் செயல்படுகிறது. இதை கேள்வி கேட்க வேண்டியது சுப்ரீம் கோர்ட். மத்திய அரசு கேள்வி கேட்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட். இதில் எவ்வளவு நுட்பம், சூது சூழ்ச்சி புதிந்திருக்கிறது பாருங்க. அதாவது தன்னுடைய தோழமை கட்சி காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் அந்த காங்கிரஸை சாடுவது போல் காட்டிக்கொள்ள வேண்டும். அதேபோல் ஒரு கால் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விட்டால் அதனோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக மத்திய அரசு சொன்னாலும் கர்நாடக அரசு கேட்காமல் இருக்கிறது. மத்திய அரசுக்கு ஒரு தாஜா. நயவஞ்சகர் SK Haldar தலைமையில் உள்ள காவேரி மேலாண்மை ஆணையம் ஒருதலை சார்பானது, நயவஞ்சகமானது, தமிழ்நாட்டுக்குரிய தண்ணீரை பெற்றுத்தர அக்கறை இல்லாதது, மறுப்பது, மடைமாற்றுவது.
போன தடவை அவர்கள், அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதி காவேரி ஆணைய கூட்டம் நடத்துகிறார்கள். கர்நாடகா எங்களுக்கு தண்ணி இல்லைங்கிறச்சு, எங்களுக்கே தண்ணி இல்லைங்குது. ஒரு பரிந்துரையும் செய்யவில்லை ஹல்தர் கம்பெனி. இவ்வளோ பரிந்துரை என்ன, உத்தரவே போடலாம், இவ்வளோ தண்ணி திறக்கணும்னு சம்பிரதாயத்துக்கு எப்பவும் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ஒரு நடிப்பார் ஹல்தர், எஸ்கே ஹல்தர். அந்த தண்ணீரை அவன் திறந்து விட்டானா இல்லையான்னு பார்க்க மாட்டான், அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அடுத்த கூட்டத்தில் ஏன் போன தடவை நான் சொன்ன தண்ணீரை தள்ள தமிழ்நாட்டுக்கு என்று கேட்கவும் மாட்டார் அந்த ஹல்தர். தமிழ்நாட்டுக்கு எதிரான நபர், கர்நாடகத்துக்கு ஆதரவான நபர். கர்நாடகம்னு இல்லை, தமிழ்நாட்டுக்கு எதிராக யார் வந்தாலும் அதை ஆதரிக்கக்கூடியவங்க. அது மோடி கொள்கை, அதுக்கு சரியான நபர் ஹல்தர். அந்த ஹல்தரை பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி காவேரி உரிமை மீட்பு குழு தொடர்ந்து போராடி வருகிறது. அவர் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களா? அந்த ஆள் போன தடவை சொல்ல கூட இல்லையே. 4/4/2024 நடந்த காவேரி ஆணைய கூட்டத்தில் கர்நாடகா இவ்வளவு தண்ணீர் திறந்து விடணும் என்று கூட இந்த பாசாங்கு ஆணை கூட பிறப்பிக்காத நபர் ஹல்தர். அவருக்கு பாராட்டு. அவர் சொன்னாலும் ஆணையம் சொன்னாலும் கேட்பதில்லை, அது கர்நாடகம் தான் தப்பு பண்ணுது என்று பாஜகவுக்கு ஒரு ஆதரவு, பாஜக கையாள் ஹல்தருக்கு ஆதரவு, சும்மா அது உறவோட காங்கிரஸோட அப்படி போலி கோபம். அண்ணன் தம்பி கோவிச்சுக்கோங்கல்ல, அம்மா கிட்ட புள்ள கோவிச்சுக்கோங்கல்ல, அது மாதிரி கர்நாடகத்தை பற்றி அப்படி சொல்லிக்கிறது. இதுதான் என்ன நிலைமை? குடி தண்ணீரே இல்லாத நிலைமை வரப்போகுது. 22 மாவட்டங்களுக்கு குடி தண்ணீர் காவேரி நீர், 12 மாவட்டங்களுக்கு பாசன நீர் காவேரி நீர். இயற்கை பேராபத்து, இயற்கை முரண்பாடு வந்து கடுமையான வெயில், மார்கழி மாதம், தை மாதம், பங்குனி பழம் முழுவதும் எப்பவும் மழை இல்லை. என்ன ஆக போகுது தெரியல. சராசரி மழை வருமா வராதான்னு தெரியல. அவ்வளவு பேராபாயத்தில் இருக்கிறோம். மேட்டூரில் தண்ணீர் என்ன நிலைமை இருக்குது, ஏடுகளில் போட்டிருக்காங்க. மேட்டூரில் இருக்கிறது இப்பொழுது 19.95 டிஎம்சி இருக்குது. 19.95 டிஎம்சி இருக்குது மேட்டூரில். ஒரு மாதத்துக்கு 1.5 டிஎம்சி தண்ணீர், குடிநீர் வேணுமா நமக்கு தமிழ்நாட்டுக்கு? 1.5 டிஎம்சி ஒரு மாதத்துக்கு.
9 TMC, இப்போ இருக்கிறது 19ல் 9 TMC தேக்கி வச்சுக்கணுமா மீன் வளத்துக்காக. கட்டாயமாக அடிப்படையில் இருக்க வேண்டிய தண்ணீர் இந்த 19 TMCயில் 9 TMC தேக்கி வச்சுக்கணும், பாக்கி தான் திறந்து விடலாம். இப்போ மே மாதம் ஜூன் மாதம்லாம் மழை வந்தால் உண்டு, இல்லைன்னா என்ன கதியாக போகணும்னு தெரியல. வெப்ப அலை வீசுது, நம்மெல்லாம் பார்த்தறியாத கேட்டறியாத வெப்பம், அதனால் பல நோய்கள். இவ்வளவு சிக்கலை நம்ம சிக்கி தவிக்கிறோம். என்ன கதி ஆக போகுதுன்னு தெரியலை, குடி தண்ணீருக்கு என்ன நிலையாக போகுதுன்னு தெரியலை. நையாண்டி துறை அமைச்சர் துரைமுருகன் நையாண்டியா எப்போதும் ஒரே பாட்டு தான், தண்ணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவ்வளவு எளிய பிரச்சனை அந்த நபருக்கு போதுங்க. இதை பற்றியெல்லாம் மு.க. ஸ்டாலின் பேச மாட்டார். அவர் வந்து ஜார் அரசர் மாதிரி, இதெல்லாம் அற்ப விஷயம், இந்த விஷயத்தெல்லாம் நையாண்டி நாயகன்ட்ட விட்டால் போதும் அப்படின்னு இருப்பார். அவர் எடுத்துக்க வேண்டியதில்லை, ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேச வேண்டியதில்லை. அவ்வளவு அலட்சியம் மக்கள் மீது, அவ்வளவு அலட்சியம். என்ன என்று மக்கள் தான் யோசிக்க வேண்டும். இது சாதாரணமானதல்ல. காவேரி அந்த ஹல்தர் நடுநிலை தவறிய நபர் ஒழுங்காற்று குழு சொல்கிறதை எப்போ அந்த ஆள் அந்த கர்நாடகம் கேட்டதில்லை. ஏன்டா இது செயல்பட்டு அவன் கேட்கறதும் இல்லை, மத்திய அரசு சொன்னாலும் கேட்கறது இல்லைங்கிறார் இந்த நையாண்டி நடிகர் இருக்கார் துரைமுருகன். மத்திய அரசு சொன்னாலும் கேட்கறதில்லை. ஏன் கேட்கறதுன்னா எப்போ சொன்னிச்சு மத்திய அரசு? அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ரங்கத்தில் அவங்க ராசியாக இருப்பாங்க, திமுகவும் பாஜகவும். இந்த தண்ணியை விடு, தண்ணி விடாத தப்பு யார் சொல்லியிருக்காரு? அந்த நீர்வளத்துறை அதாவது அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் எங்கேயாவது பேசியிருக்காரா? கஜேந்திர சிங் ஷெகாவத் ஜல் சக்தி, சமஸ்கிருதத்தில் சொன்னால் தான் சக்தி, சொன்னதே கிடையாது. ஒன்று சொன்னார் அவர், என்னுடைய தனிப்பட்ட கருத்து மேற்கேத்தாட்டில் அணை கட்டலாம் என்பது என்று பகிரங்கமாக சொன்னார். தனிப்பட்ட கருத்து தான் அந்தரங்கம், அது வெளியே வந்துடுது இல்லை. அப்படி சொன்ன நபர் கஜேந்திர சிங் ஷெகாவத், பாஜகவின் நீர்வளத்துறை அமைச்சர் டெல்லியில். அவர் எப்போ சொன்னார்? அதாவது மோடி எப்போ சொன்னார்? ஷெகாவத் எப்போ சொன்னார் தண்ணியை திறந்து விடுங்கன்ட்டு? கர்நாடகா பாஜக ஆட்சி இருக்கும்போது சரி, காங்கிரஸ் இருக்கும்போது திறந்து விட முடியாதுன்னு அவங்க எப்போ சொன்னாங்க? அது ஒரு நையாண்டி நாயகருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியலை, வெளிப்படையாக தெரியலை. இது ரகசியமாக அவங்களுக்குள்ள எது சொன்னாங்களா என்னன்னு தெரியாது. அவ்வளவு இப்போ எல்லாம் என்ன, இதெல்லாம் எங்கே போய் தீர்க்கிறது தான்? உச்ச நீதிமன்றத்தில் போய் இதெல்லாம் தீர்க்கணுதெல்லாம்.
ஏப்பா அந்த தீர்ப்பை நையாண்டி நாயகர் படிக்காமல் இருப்பார்? தெரிஞ்சுதான் இருக்கும், அவருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். 2018 காவேரி தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குல்ல, அதில் என்ன சொல்கிறாங்க? ஆணையம் தட்டாட்சி உள்ளதாக இருக்கணும், அது திறந்து தண்ணியை திறந்து விட சொல்கிறத திறந்து விடணும், அது மேற்பார்வை பார்க்கணும், அதை செயல்படுத்தணும். ஒரு கால் ஆணையத்தின் தீர்ப்பை கர்நாடக அரசு செயல்படுத்தவில்லை என்றால் இந்திய அரசிடம் புகார் அளித்து இந்திய அரசை செயல்பட வைத்து அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். இதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. என்றைக்காவது இந்த நபர், இந்த எஸ்கே ஹல்தர் புகார் அளித்திருக்கிறாரா? நான் சொன்ன தீர்ப்பை, ஆணையம் சொன்ன தீர்ப்பை, போட்ட உத்தரவை கர்நாடகம் செயல்படுத்தவில்லை, நடவடிக்கை எடுத்து செயல்படுத்துங்கள் என்று ஹல்தர் மோடியிடம் கேட்டதுண்டா? ஏதோ அந்த காவேரி ஆணையம் எல்லாம் செயல்படுதான், மத்திய அரசு செயல்படுதான், கேட்காம இருக்கிறது நையாண்டி நாயகர் பாஷை சொன்னால் அடம் பிடிக்கிறது, வெறி பிடிக்கிறது இல்லை. தமிழர்களுக்கு எதிரான வெறி அல்ல, கன்னட வெறி அல்ல, அதெல்லாம் அடம் பிடிக்கிறது. குழந்தை, செல்ல குழந்தை, சகோதரன் தானே துரைமுருகனுக்கு தானே, திராவிடங்கிறத தானே. கன்னடம், மலையாளி, தெலுங்கா, இவங்க எல்லாம் இந்த செட்டு, இங்கே உள்ள திராவிட செட்டு எல்லாம் ஒரே இனம். நம்ம தமிழர்கள் தான் பகை இனம். தமிழர்லேயே பிறந்து அங்கே இருக்காங்களே நையாண்டி நாயகன் மாதிரி, அந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த திராவிட இனமாக மாறி போயிட்டாங்க. இனத்தை மாற்ற முடியாது, மதத்தை வேணால் மாற்றிக்கலாம், இனத்தை மாற்ற முடியாதும்பாங்க. இனத்தை மாற்றிக்கிற கூட்டம் அது திராவிட கூட்டம் தான், இனத்தை மாற்றிக்கும். அவங்க கன்னடம்னா அவங்களும் பங்காளி. துரைமுருகன் கம்பெனியும் அவங்க கன்னடன், அவங்க அங்கே இருக்கிற மந்திரி சித்தராமையா, அவங்கெல்லாம் பங்காளிகள் தானே, திராவிட பங்காளிகள் தானே. அதான் அவர் செல்லமா. இப்போ பாருங்க, எவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறார்கள், உழவர்களை வஞ்சிக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். இவர்களிடமிருந்து நம்முடைய நியாயத்தை இவர்கள் பெற்றுத்தர முடியுமா? இவர்களுக்கு அதுக்கான அக்கறை இருக்கிறதா? இல்லை. என்ன ஆகும் இப்போ? கர்நாடகத்தில் தண்ணி வெற்றா பஞ்சமாக இருக்குது, பெங்களூரில் பஞ்சம் இருக்குங்க. இன்னும் இப்போ அதாவது 30/4/2024 அன்று கூடிய காவேரி ஒழுங்காற்று குழு, வினீத்குமார் தலைமை, அதனுடைய தலைவர் வினீத்குமார் தலைமையில் கூடிய அந்த குழு என்ன சொல்லியிருக்கு? உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி மே மாதத்துக்குள்ள 2.5 TMC தண்ணீரை திறந்து விடுங்க. அவன் என்ன கணக்கு வாக்காம சொல்கிறான்?
கர்நாடகத்தில் அந்த வறட்சி இருக்கு. ஆனால் காவேரியில் தண்ணீர் திறந்து விட, குறைந்தபட்ச தண்ணீர் திறந்து விட முடியாத அளவுக்கு அங்கே பற்றாக்குறை வந்துச்சு அந்த மண்டலத்தில். மண்டியாவில் குடி தண்ணீருக்கு கஷ்டப்படுகிறார்களா? அவர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்பதனுடைய விருப்பம் அல்ல. அவர்களுக்கு போதிய தண்ணீர் இருக்கு, குடி தண்ணீர் நம்ம கொடுக்கலாம். அதாவது பிப்ரவரியிலேருந்து தர வேண்டிய தண்ணீருக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாசன நீர் அல்ல, சுற்றுச்சூழல் நீர். பிப்ரவரியிலேருந்து மே மாதம் வரலும் தர வேண்டிய தண்ணீர் ஒவ்வொரு மாதம் 2.5 2.5 டிஎம்சின்னு போட்டிருக்கான். சுற்றுச்சூழல் நீர் அது என்ன? குடி தண்ணீர், பயிர்களை பாதுகாக்கிறதுக்கு, ஏதாவது ஒரு மரமட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு, ஆடு மாடு குளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு சுற்றுச்சூழல் நீர் அது 2.5 டிஎம்சி கட்டாயம் கொடுக்கணும். அதைத்தான் சொல்லியிருக்காரு வினீத்குமார் இப்பொழுது 30/4/2024. அதை வாங்குவதற்கு வக்கு இல்லை. அதை சொல்லி இதை செஞ்சு வாங்கி தர்றியா இல்லையான்னு மோடிக்கு சவால் விட்டு கோரிக்கை வைக்கிறதுக்கு வக்கு இல்லை. உச்சநீதிமன்றம் போனால் என்ன, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழக்கு இருக்குது, அதோட சேர்த்து கிடப்பில் போட்டுருவாங்க. மக்கள்கிட்ட என்ன சொல்லலாம்? ஆமாம், நாங்கள் உச்சநீதிமன்றம் போனோம், உச்சநீதிமன்றம் எடுக்கலை, பாடும்படி எக்ஸிக்யூஷனா உச்சநீதிமன்றத்தின் வேலை? உச்சநீதிமன்றத்தின் வேலை நிர்வாக வேலையா? தீர்ப்பளிப்பு தான் அது வேலை. எக்ஸிக்யூட் பண்ணுறது யாரு? அரசு, இந்திய அரசு அதை செய்யணும். நான் உச்சநீதிமன்றம் எக்ஸிக்யூட் பண்ணாமல் இருக்கான். ஏற்கனவே 2018 போட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாமல் இருக்கான் கர்நாடகா. அங்கே பாஜக ஆண்டாலும் அதுதான், மொத்தமாக ஆண்டாலும் அதுதான், இப்போ காங்கிரஸ் ஆண்டாலும் அதுதான். அதை செயல்படுத்த வைக்கிறதுக்கு இந்திய அரசு தான் தலையிடணும். மனு கொடுத்தேன் கனு கொடுத்தேங்கிற, இப்போ இந்திய அரசு பேச்சை கர்நாடகம் கேட்கல அப்படிங்கிற மோடிக்கும் வக்காலத்து வாங்கி பேசுறீங்க நீங்க திராவிடத்துல. நமக்கு எது என்ன வருது? இது அவங்கள குற்றஞ்சாட்டுவார் நிற்கக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்றோம் மக்கள்? ஒன்னே ஒன்று சொல்றேன், இது என்ன தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்ட பிரச்சனையா? இது 22 மாவட்டங்கள் குடிநீர். இன்னைக்கு தினமணியில் போட்டிருக்காங்க, கொஞ்சம் இதை போடுறாங்க. அதாவது சரியும் மேட்டூர் நீர்மட்டம், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் என்ற தலைப்பில் கொஞ்சம் திட்டங்கள் மட்டும் பேர் போட்டிருக்காங்க பாருங்க. காவிரியில் செயல்படுத்தப்பட்டு வரும் வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம், காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டம், கோனூர் கூட்டு குடிநீர் திட்டம், காவேரிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம், சேலம் மாநகராட்சி குடிநீர் திட்டம், ஆத்தூர் கூட்டு குடிநீர் திட்டம், மேட்டூர் நகராட்சி தனி குடிநீர் திட்டம், பூலாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்ட 11 குடிநீர் திட்டங்கள் உள்பட காவிரி டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் செயல்படுத்தப்படும் 155 குடிநீர் திட்டங்களுக்கும் நாள்தோறும் மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 1400 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இப்போ இவ்வளவு குடிநீர் திட்டம் இன்னும் சொல்லாத நிறையா இருக்கு. இப்போ ராமநாதபுரம் ராமேஸ்வரம்லாம் போகுது, வீராணம் தண்ணீர் போகுது இல்லை, சென்னைக்கு போகுது இல்லை, தமிழ்நாடு முழுக்க முக்கால் பாகத்துக்கு தண்ணீர் போகுதுங்க காவேரி தண்ணீர். இப்போ இது வஞ்சகம் பண்ணுறான், கர்நாடகத்தில் தண்ணீர் வச்சுக்கிட்டு நமக்கு தர மாட்டேங்கிறான். குறைந்தபட்சம் குடிநீர் கொடுக்கலாம், பாசனத்தை கேட்கல, குடிநீர் கொடுக்கணும். இருக்கிற தண்ணீரை பகிர்ந்துக்கணும். தண்ணீர் இருக்கிறது என்பதால் தான் 2.5 TMC மே மாதத்துக்கு திறந்து விடு என்று வினீத்குமார் தலைமையிலான காவேரி ஒழுங்காற்று குழு சொல்லியிருக்கிறது, தீர்ப்பளித்திருக்கிறது. தண்ணி இல்லைன்னா அவன் சொல்லுவானா? இதை கேட்டு இதை பெறுவதற்கு எந்த முயற்சியும் ஆளுங்கட்சி தி.மு.க எடுக்கிறதில்ல, எப்பவுமே எடுக்கிறதில்ல, இப்போ எடுக்கல. எதிர்கட்சிகள் என்ன பண்ணுது? ஒரு அறிக்கை விடுறதோட சரி. இன்னும் தஞ்சாவூர் மாவட்ட விவசாயி, திருவாரூர் விவசாயி போராடினா போதுமா? ஒட்டுமொத்த தமிழ்நாடு போராடணுங்க. காவேரி பிரச்சனை இருந்துச்சுனாக்க, ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க மேக்கேத்தாட்டில் அணை கட்டணும் அப்படின்னாக்க பெங்களூர் பந்த் நடத்துது, முழு அடைப்பு நடத்துது. அது என்ன பக்கத்துலையா? இப்போ நமக்கு தான் தண்ணி சென்னைக்கு போகுது காவேரி தண்ணீர். என்னைக்காவது சென்னையில் எதுக்காக முழு அடைப்பு நடந்தது உண்டா? போராடினது உண்டா? ஏன் ராமநாதபுரம் புதுக்கோட்டையில அங்கே தண்ணி போகுதுல, அங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்துறது இல்லையா? ஏன் பண்ணக்கூடாது? வேலூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா? இதர மாவட்டங்களில் திருப்பூரில் காவேரி தண்ணி போகுது, அங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா? இது மட்டுமல்ல, பயன்படுத்தாத பகுதி கூட, காவேரி தண்ணீரை நேரடியாக பயன்படுத்தாத பகுதி கூட நம்முடைய தமிழ்நாட்டு உரிமை, தமிழர் உரிமை. தஞ்சாவூருக்கு வந்தால் நமக்கு வந்ததாக எடுத்துக்கணும், வேலூருக்கு வந்தால் தஞ்சாவூருக்கு வந்ததா அவங்க எடுத்துக்கணும் என்ற அந்த உறவும் உரிமை இல்லாத நடவடிக்கை எடுக்கணும்ல. போராடுறதில்ல. அந்த பக்கம் மேட்டூர் பக்கம், திருச்சிக்கு மேற்க கரூர் பகுதி, அந்த பகுதி என்ன போராட்டம் நடக்குது? சேலத்தில் என்ன போராட்டம் நடக்குது? சேலத்தில் போராட்டம் நடத்தக்கூடாதா? உங்கள் ஊரில் இருக்குது, உங்கள் ஊருக்கு ஒழுங்காக தண்ணி கிடைக்கல, மேட்டூர் உங்கள் மாவட்டத்தில் இருக்குது. ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுக்க கொந்தளித்து போர்க்குரல் எழுப்பி வீதிக்கு வந்தால்தான் நம்மை வைத்து அரசியல் நடத்தும் திராவிடத்துக்கும் நெருக்கடி வரும். பாரத மாதா பஜனை கோஷ்டி, இந்தியா ஒன்று ஒன்று என்று சொல்லுகிற மோடி கோஷ்டிக்கும் ஒரு நெருக்கடி வரும், கர்நாடகத்துக்கும் நெருக்கடி வரும். நம்ம உரிமையை அப்போதான் மீட்க முடியும். அதெல்லாம் இல்லாமல் விவசாயிகள், தஞ்சை டெல்டா மாவட்ட விவசாயிகள் பார்த்துக் கொள்வார்கள், அல்லது அவங்க பிரச்சனை. ஏன் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மட்டும் தான் பயன்படுத்துறாங்களா காவேரியை? பாசனத்துக்கு கூடுதலாக பயன்படுத்துவாங்க. உயிர் காக்கும் குடிநீர், நான் சொல்றேன், குடிநீரே உங்களுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு இனம் அது பாதிக்கப்படுது, நமக்கு அந்த அக்கறை இருக்கு என்று ஒரு ஒருத்தருக்கு வேண்டாமா? நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றேன். முல்லை பெரியார் பிரச்சனை வரும்போது மலையாளிகள் கொட்டமடித்த பொழுது தஞ்சாவூரிலே போராட்டம் நடத்தினோம், முழு அடைப்பு நடத்தினோம். வழக்குகள், பல வழக்குகள், மூடாத கடையில் போய் தகராறு பண்ணி நம்ம தோழர்கள் வழக்குகள் தொடர்ந்து முல்லை பெரியாருக்காக பரப்புரை பயணம் நடத்தினோம்.
அது அங்கே ஒரு 4-5 மாவட்டம் மதுரை பக்கம்தான். நம்ம இனம், நம்ம மொழி, நம்ம தாயகம், நம்ம உரிமை. எனவே அங்கே பாதிப்பு வந்தால் நம்ம தஞ்சாவூர்காரங்க போராடணும், தஞ்சாவூருக்கு பாதிப்பு வந்தால் மதுரை போராடணும். அப்படி இல்லை உறவு இருக்கணும். அது இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். இனியாவது நாம் செயல்படுவோம். நம்முடைய உயிரை பாதுகாக்க தண்ணீர் உரிமையை மீட்டாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.